தமிழ் குடும்பங்களின் தலைமகள் அவள் விகடன்.
ஹாய் வியூவர்ஸ், என் பேர் ஷஹானா. இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறது இந்த bamboo tree decoration. இது வந்துட்டு ஒரு வால் ஹேங்கிங் பீஸு. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன்.
இப்போ தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். மூங்கில் மரம், ஷில்பக்கார், paint, brush, cutter, fabric glue, powder, waste cloth, தண்ணி. இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வந்துட்டு மூங்கில் மரம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் கார்பெண்டர் கிட்ட சொல்லி இந்த பகுதியும் இந்த பகுதியும் வந்துட்டு வெட்டி எடுத்துருங்க. அதாவது இது வந்துட்டு இந்த இன்டர் நோடு, இந்த ரெண்டு நோட்ஸையும் வந்துட்டு வெட்டி எடுத்துருங்க. வெட்டி எடுத்த பிறகு எல்லோவும் எடுத்துக்கோங்க, க்ரீனும் எடுத்துக்கோங்க. இப்போ மேலே வந்துட்டு பெயிண்ட் பண்ண போகிறோம். பேஸ் வந்துட்டு இந்த எல்லோ அண்ட் க்ரீன் கொடுக்க போகிறோம். நம்ம மிக்ஸ்டாக கொடுங்க, அப்போ தான் வந்துட்டு கலர்ஸ் நல்லா பிளெண்ட் ஆச்சு வந்துட்டு அந்த ஒரிஜினல் எஃபெக்ட் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். எப்பயும் ஒரு மூங்கில் மரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் க்ரீனில் வந்துட்டு இருக்கும். பார்க்கவே வந்துட்டு கண்ணுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம ஷேட் கொடுக்க போகிறோம். ஷேட் வந்து ரேண்டமாக கொடுங்க. இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த மரமும் செடியும் கிடையாது. அதனால ரேண்டமாக கொடுத்தீங்கன்னா தான் வந்துட்டு அந்த நேச்சுரல் எஃபெக்ட் வந்துட்டு இருக்கும். நீட்டாக பெயிண்ட் பண்ணிடுங்க. எங்கேயும் வந்துட்டு கீழே இருக்க அந்த பேஸ் மரம் வந்துட்டு தெரியவே கூடாது. இப்போ இது பெயிண்ட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்துட்டு ஷில்பக்கார் பிசைஞ்சுக்கலாம். ஷில்பக்காரில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு மீடியம் வரும், ஒரு ஹார்ட்னர், ஒரு பைண்டர். ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஷில்பக்கார் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ட்ரை ஆகிடும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆகாது. இப்போது உங்களுக்கு வந்துட்டு ஒரு கிரே கலர் கிளே இருக்குது, ஒரு ஒயிட் கலர் கிளே இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். எப்பயுமே ஷில்பக்கார் மிக்ஸ் பண்ணுறச்ச பவுடர் தொட்டுக்கோங்க. நீங்கள் பவுடர் தொடாமல் பண்ணீங்க அப்படின்னா கையில் ஃபுல்லாக ஒட்டிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு பிளெண்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, எந்த கலர் டிஃப்ரென்ஸும் தெரியாது. இப்போ வந்துட்டு லைட் கிரே கலர்ல இருக்கு. இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கணும். இதுதான் வந்துட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ வந்துட்டு நீங்க ஒழுங்கா மிக்ஸ் பண்ணலை அப்படின்னா அது ட்ரை ஆகவே ஆகாது. இப்போ இது மேலே வந்துட்டு மூங்கில் எப்படி டெக்கரேட் பண்றதுன்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். பவுடர் தொட்டுக்கோங்க, கொஞ்சம் போல எடுத்துக்கோங்க. இப்போ நான் இலை எப்படி பண்றதுன்னு சொல்லித்தரேன். எம்சில் கொஞ்சம் போல எடுத்துக்கோங்க. ஒரு மிளகு சைஸ்ல வந்துட்டு அந்த பால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு பகுதியை மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி திலகம் ஷேப் வரும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் போல பவுடர் எடுத்துட்டு இதை வந்து நல்லா அமுத்தி விடுங்க. இதை நல்லா இன்னும் நீட்டமாக இழுத்து விடுங்க. எப்பயும் வந்துட்டு ஒரு மூங்கில் மரத்தோட இலை வந்துட்டு நீட்ட நீட்டமாக இருக்கும். அதனால நல்லா இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக இழுத்து விடுங்க. இப்போ இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ இந்த லீஃப்ல வந்துட்டு எப்படி இம்ப்ரெஷன் கொடுக்குறதுன்னு நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு தெர்மோகால் கட்டர் ஒன்று எடுத்துக்கோங்க. லைட்டாக இப்படி ஒரு இம்ப்ரெஷன் கொடுங்க. கொடுத்துட்டு இதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. எல்லா லீஃபும் வந்துட்டு நேராக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? இந்த மாதிரி வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணி விட்டீங்க இல்லை வந்துட்டு ஒரு சின்ன கேர்ள் இருக்குது அப்படின்னா வந்துட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி எல்லா லீஃப்க்குமே வந்துட்டு ஒரு சின்ன இம்ப்ரெஷன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி வச்சுடுங்க. எல்லா லீஃபும் வந்துட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப்ஸில் இருக்கும், டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். எல்லா லீஃபும் வந்துட்டு ஒரே மாதிரி வச்சாலும் அழகாக இருக்காது. ஸோ அதனால வந்துட்டு ரேண்டமாக வந்துட்டு ஒரு ஒரு டிசைனில் வந்துட்டு நீங்கள் வைங்க. இப்போ வந்துட்டு இந்த லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி இதில் ஸ்டிக் பண்ணணுன்றது சொல்லித்தரேன். ஃபேப்ரிக் க்ளூ எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த டிவிஷன்ஸ் வந்துட்டு ஒட்டியிருக்கோம் இல்லையா, இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூ போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இப்போ ஒரு நோடில் வந்துட்டு டூ ஆர் த்ரீ லீவ்ஸ். நான் அப்போவே சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வந்துட்டு ஒரே டைரக்ஷனில் வைக்காதீங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரக்ஷன்ஸில் வச்சிங்கன்னா தான் வந்துட்டு பார்க்குறதுக்கு நேச்சுரலாகவும் இருக்கும், அட் the same time ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போது இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு எப்படி பெயிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ப்ரஷ்ஷை வந்துட்டு வாஷ் பண்ண பிறகு நல்லா வந்துட்டு ஒரு கிளாத்தில் வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மறுபடியும் வந்துட்டு இன்னொரு பெயிண்டில் போடுறச்ச அதில் வந்துட்டு வாட்டர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைய வாட்டர் இருக்குனாலும் வந்துட்டு நல்லா இருக்காது. நீங்கள் பெயிண்ட் பண்ணுறச்ச வந்துட்டு வெளியே வரும் பெயிண்ட்டு. இப்போது லைட் க்ரீன் எடுத்துக்கோங்க. இந்த க்ரீன் விட நீங்கள் லைட்டர் ஷேட் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ட்ரீ ஃபுல்லாக வந்துட்டு பெயிண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ரௌன் பெயிண்ட் யூஸ் பண்ணலாம். எதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேரியஸ் கலர்ஸ் யூஸ் பண்ணோம்னா அந்த டெப்த்து கொடுக்கறதுக்காக. அந்த ஷேடில் தான் வந்துட்டு அந்த டெப்த்து நம்மளுக்கு தெரியும். இப்போது இங்கே நடுவில் அந்த டிவைடர் மாதிரி போட்டோம் இல்லையா, அங்கே வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி ப்ரௌன் கலர் கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்த பிறகு இது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ நான் வந்துட்டு ஒரே ஒரு பிரான்ச் தான் வந்து நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இந்த ட்ரீ ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு பண்ணணும். இது ஜஸ்ட் வந்துட்டு one half of the tree. நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் ஃபுல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் அது ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஒரு வால் ஹேங்கிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த பார்ட்டும் இந்த பார்ட்டும் வந்துட்டு ஓப்பனாக இருக்குது. இங்கே வந்துட்டு ஒரு சின்னதாக கார்ட்போர்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க ரெண்டு பக்கமும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சும்மா ஒரு ஆணி அடிச்சுட்டு இங்கே ஆணி அடிச்சுட்டு நீங்கள் வந்துட்டு இந்த சைடு வந்துட்டு நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வால் ஹேங்கிங்க்கு. இல்லை நீங்கள் வந்துட்டு இப்போ வெறுமனே வந்து நிற்க வைக்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி முடிச்சுட்டு எல்லா பிரான்ச்சஸும் பண்ணி முடித்த பிறகு நீங்கள் அந்த மாதிரி வச்சிடலாம். இப்போ நான் வந்துட்டு நான் செஞ்சு வச்சுருக்க சாம்பிள் பீஸ் நான் காமிக்கிறேன், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இது ஃபுல்லாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இப்படி ஆரம்பித்தோம், ஃபினிஷ் பண்ண இந்த மாதிரி இருக்கும். இப்போது நல்லா பாருங்க, எல் இங்கே நிறைய பிரான்ச்சஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நிறைய வந்து லீவ்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபினிஷ்ட் ஆர்டிக்கல் இருக்கும். இப்போ நான் வந்துட்டு இது ஒரு வால் ஹேங்கிங்காக யூஸ் பண்ண போகிறதுனால கீழேயும் இந்த சைடும் வந்துட்டு அந்த மாதிரி அட்டை வந்துட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அட்டையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கனால வந்துட்டு நான் வாலில் அப்படியே சும்மா ஹேங் பண்ணுறதுக்கே எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். அண்ட் then இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். எப்பயுமே வந்துட்டு ஒரு மூங்கில் மரம் இருக்குது அப்படின்னா ஒரே இடத்துலேருந்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். அது வந்துட்டு நல்ல பஞ்சாக பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு அழகாக இருக்கும். தனித்தனியாக இருந்தால் வந்துட்டு அவ்வளோவா அப்பீலிங்காக இருக்காது. அண்ட் அதுதான் அதோட நேச்சர், வளர்றதே அப்படி தான் வந்துட்டு வளரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களோட ஃபினிஷ்ட் ஆர்டிக்கல் இருக்கணும். மூங்கில் மரம் வந்து வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால வந்துட்டு ஒரு வேளை ப்ரிசர்வ் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கூட வச்சுக்கலாம். இந்த ஐட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
Tamil குடும்பங்களின் தலைமகள் அவள் விகடன்.